எல்லோருக்கும் வணக்கம் ராம் ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியார் எல்லாருக்கும் தெரியும் அவரோட எல்லா படைப்புலையும் ஒரு உண்மை இருக்கும் ஒரு தேடல் இருக்கும் எனக்கு அவர் ரொம்ப வருஷமா ரொம்ப நெருங்கிய நண்பர் அவரை மீட் பண்ண நாள்ல இருந்து இங்கே வரைக்கும் என்னோட எல்லா படைப்புகளிலும் ராமோட ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் அவரோட ஒவ்வொரு படத்தையும் என் கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு அவரே வந்து ஆசைப்படுவார் அதுதான் என்னோட நான் ரொம்ப கொடுத்து வச்சேன் சொல்கிறதுக்கான காரணம் ராம் எல்லா படத்துலையும் ஸ்கிரிப்ட் இருந்து டிஸ்கஸ் பண்ணுவார் நான் அவரோட எல்லா படங்களும் டபிள்யூ பாசிட்டிவ் ஸ்டேஜில் பார்த்துருக்கேன் அண்ட் நான் ரெண்டு பேரும் கற்றலை தமிழுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆனேன் அண்ட் ஆரம்ப காலத்தில் நிறைய சினிமா பேசியிருக்கோம் அண்ட் ராம் ஐ ஆல்வேஸ் லுக் அப் நான் முறை அவங்களோட ஹய் ஹாம் சுதாத் ஹய் ஹம் ராம் நம்ம மீட் பண்ண பண்ணியிலேருந்து ஒன்றும் நீங்கள் என்னோட உரத்தில் இருப்பீங்க ஃபிசிக்கலி ஆல்சோ ஸோ கொஞ்சம் தலை தூக்கி தான் அவங்களோட பிரேசம் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து தான் நின்றுட்டு இருந்தாலும் எப்பவுமே நான் உங்களை தலையிலிருந்து தான் பார்ப்பேன் பிகாஸ் யூர் ஒரு ரியலி இன்ஸ்பயரிங் கிரியேட்டர் அண்ட் யூ டூ திங்க்ஸ் தட் யுவர் ஹார்ட் டெல்ஸ் யூ இந்த படத்தில் இந்த பாட்டு வாஸ் எ வெரி ஸ்வீட் சர்ப்ரைஸ் இது எனக்கு ராமோட எல்லா படங்கள்லேயும் நான் ரொம்ப என்னோட பிடிச்ச குழந்தையா பார்க்குற படம் வந்து இந்த பறந்து போ பிகாஸ் அவ்வளோ சந்தோஷமான பாசிட்டிவான லைட் ஹார்ட்டடான ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு படம் அண்ட் அதில் வந்து ராம் ஒரு தகப்பனாக வாழ்ந்த வாழ்க்கை அது அவர் ஒரு மிகச்சிறந்த கதாசிரியனா இருக்கிறத ரெண்டுமே கலந்து வரப்போ சிவா சொன்ன மாதிரி தௌசண்ட் ஸ்டோரிஸ் ஃப்ரம் ரியல் லைஃப் தட் ஹவ் மேட் திஸ் ஃபில் ஃபில்ம் இஸ் வெரி வெரி பியூட்டிஃபுல்ங்க அண்ட் பெர்ஃபாமன்ஸஸ் ஆர் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டார்டிங் வித் லவ்லி பர்ஃபார்மன்ஸ் ஆன் திபியூ பயங்கர கான்ஃபிடென்ஸ் அண்ட் ட்ராம் எப்போவுமே சின்ன பசங்க கிட்ட ரொம்ப நல்ல வேலை வாங்குவார் ஒரு ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் அவங்களும் சின்ன பசங்க மாதிரி வேலை வாங்குவது பட் இவ் இந்த குழந்தை வந்து ரொம்ப அழகாக அழகாக கையாந்து இந்த பர்ஃபாமன்ஸில் வந்து ஒரு குழந்தையோட எல்லா லவ்வபுள் ஃபீச்சர்ஸும் இந்த பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது அட் த சேம் டைம் அவங்களை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு நிறைய கேள்விகள் இந்த குழந்தை அவங்களுக்கு கேட்கும் ஸோ கங்கிராச்சுலேஷன் சூப்பராக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் அண்ட் ஸ்டேஜ்லயும் ரொம்ப அழகா பேசுகிறேன் சிவா எனக்கு ஃபர்ஸ்ட் படத்துக்கு முன்னாடிலேருந்து பழக்கம் அதே பர்சனாலிட்டி அதே அன்பு அண்ட் எல்லாருக்கும் சிவா பிடிக்கிறதுக்கான காரணம் அதுதான் இந்த எதுவுமே ஒரு ஃபேக்னஸ் இருக்காது எல்லாமே ரொம்ப வெளிப்படையாக ஜாலியாக இருப்பாங்க இந்த படத்தில் ஐ ரியலி ரியலி என்ஜாய்டு வாட்சிங் ஷிவாஸ் பர்ஃபார்மன்ஸ் பிகாஸ் அவர் நிறைய காமெடி படங்கள் பண்ணிருந்தாலும் அதுக்கான ஒரு ஒரு ரிக்குயர்மெண்ட் இருக்கும் அதை அவர் துணை சூப்பராக பண்ணுவார் இது வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் ஃபிலிம் இந்த கேரக்டராகவே மாறிட்டார் அண்ட் ஐ சா த ஹோல் ஃபில்ம் அண்ட் ஐ ஐ சா வெரி டிஃப்ரெண்ட் வேர்ஷன் ஆஃப் ஷிவா இன் பிஸ் ஸ்கோல் ஸோ கங்கராட் சிவா ஐ திங்க் ஆஸ் அ ஸ்டார் நீ நிறைய வருஷன் தாண்டிட்ட பட் ஆஸ் அன் ஆக்டர் நீ வந்து ஒரு பெரிய ஸ்டாம்ப் கேட்குற படமாக இது இருக்குன்னு நான் ஹவுட் பண்ணேன் ஆல்வேஸ் வாண்ட் டுவார்ட்ஸ் இந்த படத்தோட பர்ஃபாமன்ஸ் பவர் ஹவுஸ்லாம் அந்த லேடி தான் இந்த கிரேஸ் ஃப்ரம் கேரளா நான் படம் பார்த்துட்டு ராம்கிட்ட ரொம்ப நேரம் இந்த கேரக்டர் பற்றியும் அதை எழுதப்பட்ட விதத்தை பற்றியும் நான் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதை பற்றியும் நிறைய பேசியிருக்கேன் இட்ஸ் அ ரியலி சென்சேஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் நான் எந்த வெயிட் நீங்கள் எல்லோரும் அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்க போகிறீங்க இந்த மூணு பேரோட இந்த கூட்டணி இந்த ஃபேமிலி இஸ் வெரி வெரி பியூட்டிஃபுல் அண்ட் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபில்மை அமைச்சதுக்கு ரியலி ஒன்னு கங்க்ராச்சுலேட் குத்தி சார் அண்ட் பிரதீப் சார் Uh, so both of them really amazing uh, to back a film like this. Aduvaya a It's nice to see a film that will be seen in theaters and it will be seen over the top. It will be seen everywhere, and that's a very beautiful uh, hybrid kind of imagination. So congratulations, yes, thanks for backing this film. Uh, in the part of the work, the technicians Ram, who is just through the technicians, are we will Santosh there. Santos is a tremendous musician. He's worked and learned from uh, the greatest. And uh Santosh Ragati from Santos Pasana based ring spoke. Beautiful independent song, uh Kodi views uh YouTube uh uh and it was a very beautiful song. And you Santosh my or And I'm so glad that he is making his uh, big uh, you know, film full album, I don't know. It's not a joke. And uh, I think you grab the opportunity with both hands and I'm so happy for you and you just keep growing rather. It's gonna be amazing. அண்ட் கார்த்திஸ் இன்ஸ்டிடியூஷன் ஆயிரம் பாட்டை எழுதிட்டாங்க ப்ராஜெக்ட் அண்ட் அவர் ஏழு கடல் ஏழ்மலைக்கு ஒரு மறுபடி மீற பாட்டு எனக்கு ரொம்ப அழகாக எழுதி கொடுத்துருந்தாங்க ராமன்ஜாய்ட் கொஞ்சம் இந்த பாட்டு நான் சொன்னேன் இல்லையா என்னோட எல்லா படத்திலும் ராம இருப்பாரு அவரோட எல்லா படத்திலும் நான் இருக்கணும்னு அவர் ஆசைப்படுவார் அதுதான் அந்த அன்புனால வந்த ஒரு யாரு செஞ்ச வேலை அன்பு செஞ்ச வேலை அது இந்த படத்துல தான் அந்த வேலை தான் எனக்கு இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடுற வேலையை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கும் ஐ ஆல்வேஸ் பாட் எவ்ரி திங் யூ டூ ராம் இன்ட் அண்ட் எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் ஐ யூ டு மேக் மோர் ஃபில்ம்ஸ் பிகாஸ் நம்ம சினிமா ஸ்டார்ட் ஆகிற ட டைம்லேருந்து இப்போ கம்பேர் பண்ணிங்கன்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் உலகம் மாறிக்கிட்டே இருக்குது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மாறுது ஸோ ஒரு உரித்து காட்டுக்குள்ளே நீங்கள் தான் அப்போ போய் ஃபீல் பண்ணுறப்ப வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பின்னாடி நாங்கள்லாம் வர முடியும் இதெல்லாம் ரொம்ப இருக்கு அதிகமாகிட்டே போகிறேன் Uh, so i want you to be the varigati that you have always been. but please, come join no. frequency, come join prasanna. i think we will learn a lot. i share other problem, whether it's uh, selam or um, vishwa. And i'm so happy that these guys stand with you and, and love you and support you uh, the way they do. and we'll always be there. so we'll join the varigati. the fast 2x3x from one x 2 x 3 மெடல் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் சப்போர்ட் ஆஃப் ஜூலை ஃபோர்த் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் ராமோட ஆசான் தான் ஒரு சீரியன் அருண் விஷ்வா அருண் விஷ்வாவோட அடுத்த ப்ரொடக்ஷன் ப்ரீபிஎச் அதில் நான் நடிச்சிருக்கேன் அதுவும் ஜூலை ஃபோர்த் தான் ரிலீஸ் ஆகுது அதுவும் ஒரு மிக அழகான குடும்பத்தை இருக்காங்க பற்றியிருக்காங்க பறந்து போ பறந்து போ ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோர்த்து எடுத்து பறந்து ஸோ ஹாப்பி தட் கம்மிங் ஆன் தேம் டே அண்ட் ஐ வாண்ட் ஆல் அப் யூ டு லவ் போத் ஆஃப் தீஸ் ஃபில்ம்ஸ் பிகாஸ் தேர் போத் வெரி ஸ்வீட் அண்ட் ஃபன் அண்ட் பாசிட்டிவ் அண்ட் இமோஷனல் ஃபில்ம்ஸ் அண்ட் இதை பார்த்துட்டு ஐ ஹோப் தட் ரெண்டு படத்துக்கும் நிறைய அன்பு கொடுத்தீங்கன்னு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் இன்ஃபேக்ட் அருள் விஷயம் என்ன ஏன் டேரெக்டாக பார்க்க மாட்டேங்கிறாருன்னா எங்களோடய அதர் லாங்குவேஜ் டப்பிங் போய்ட்டுருக்கு அதை விட்டுட்டு ஹாஃப் அன் அவர் நான் வரணும்னு சொல்லிவிட்டு அந்த கூப்பிட்டு வந்தாங்க ஸோ நான் இதை முடிச்சுட்டு கொஞ்சம் அங்கே ஓடணும் ஸோ மீடியா நண்பர்கள் எல்லாேருக்கும் பறந்து போய் வெரி பியூட்டிஃபுல் அண்ட் பாசிட்டிவ் ஆல்மோஸ்ட் க்யூட் பேரிடையில் இருக்க ஃபில் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணணும் கண்டிப்பாக நீங்களும் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் ஸோ கிவ் திஸ் ஃபில்ம லார்ட் ஆஃப் யூர் லாப் இட்ஸ் ரிலீஸிங் ஆன் ஜூலை ஃபோர்த் வேர்ல்டு அண்ட் ஐ ஹோப் ராம் இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இன்னும் சீக்கிரமாக வரும்னு நான் தெரிஞ்சிக்கிறேன் அண்ட் தேங்க்யூ வெரி மச்